ஒரு வழியாக விஜய், நிவின், குமரன் சொல்லிட்டு 3 பேருமே பசுபதியை செம்மையாக வெறுப்பேற்றிட்டு அவங்க கையில் ராகவை ஒப்படைச்சிட்டு செம்ம கெத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு பக்கமோ இது வரைக்கும் குமரன் தன்னோட ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் ஃபோனை சுவிட்ச் ஆன் கூட பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற கோபத்தில் கங்கா காவேரியை போய் பார்க்க, ஆனால் காவேரியும் எதை பற்றியுமே யோசிக்காமல் அவங்க அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத பார்க்கறதுக்காக அப்பள பிஸ்னஸ்க்கான எல்லா வேலைகளையுமே இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பார்த்ததுக்கு அப்புறமாக்கு கங்காவுக்கு இன்னுமே தான் கோபம் ஜாஸ்தி ஆகுது. உடனடியாக அவங்க காவேரியை கூப்பிட்டு, ஏண்டி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, உனக்கு இப்போது உன் அப்பள பிஸ்னஸை பார்க்கறதான் பெரிய விஷயமா இருக்கான்னு கேட்க, உடனே காவேரியும், என்னக்கா அதான் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அதை முதல்ல சொல்லுன்னு சொல்ல, கங்காவும் இந்த மாதிரி குமரன் அவங்களோட ஃபோனை எடுக்காத விஷயத்த சொல்ல, உடனே காவேரியும், அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாதுக்கா, அதான் விஜய் அவங்க கூட இருக்காங்கல்ல, அவங்க சீக்கிரமாக குமரன் மாமாவை இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, நீ கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சொல்ல, ஆனால் ஏண்டி ஏன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற இந்த நேரத்தில் என்னை எப்போவுமே பதட்டத்தோடையே வச்சிருக்க, அது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு உனக்கு இன்னுமா புரியல? ஆமாம், நீயும் உன்னோட புருஷனும் இதெல்லாம் சும்மா சாதாரணமாக தான் செஞ்சிட்ருக்கீங்க பாருங்க, நீங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டீங்க, அதில் பட்டாலும் நீங்கள் திருந்தாமல் இருக்கீங்க. ஆனால் என்னால் அப்படிலாம் இருக்க முடியாது. குமரன் மாமா பாவுண்டி, அவருக்கு எதுவுமே தெரியாது, எல்லாம் இந்த விஜய் கூட சேர்ந்ததுனால இப்போ அவரும் சேர்ந்து கஷ்டப்பட போகிறாங்கன்னு எனக்கு பயமாக இருக்கு தெரியுமான்னு சொல்ல, காவேரியும், அக்கா நீ எதுக்காக தேவையில்லாமல் பதட்டப்படுறன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, இங்கே பாரு நம்மளோட வீட்டு பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு அவங்க வீட்டோட பிரச்சனை முடிஞ்ச சந்தோஷத்தில் பேச, ஆனால் கங்காவும், இந்த பிரச்சனை முடியலடி, இப்போ தாண்டி ஆரம்பிச்சிருக்கு, உனக்கெல்லாம் அது இப்போ புரியாது, போக போக தான் தெரியும். ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த பசுபதியால் குமரன் மாமாவுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், உங்களால தான் எங்களுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனையும்னு சொல்ல, காவேரியும், அக்கா இங்கே பாருக்கா, எல்லா பிரச்சனையும் பசுபதியால் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கு, விஜயாலையும் என்னாலையும் இங்கே எதுவுமே நடக்கலைன்னு சொல்ல, ஆனால் கங்காவும், இங்கே பாருடி, பசுபதி இவ்வளோ பெரிய வில்லனா மாற காரணமே நீ நிவினை லவ் பண்ணது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் விஜயும் பசுபதி கிட்ட அப்படி மோதாமல் இருந்திருந்தா எங்களோட கடையும் அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போயிருக்காதுன்னு சொல்லிட்டு முன்னாடி நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்க எல்லா பழியையுமே தூக்கி காவேரி மேலையும் விஜய் மேலையுமே போட்டுட்டு செம்ம கோபத்தோட கத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் காவேரியும், அக்கா நீ கொஞ்சம் இங்கேருந்து கிளம்புறியா, உனக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், நான் போய் என்னோட வேலையை பார்க்கணுன்னு அங்கேருந்து போக பார்க்க, ஆனால் கங்காவும் இன்னுமே காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி நாலஞ்சு திட்டு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இதை கேட்டுட்டு காவேரியும் ரொம்பவே வருத்தத்தோட அவங்க அப்பா கூட தான் செய்கிற வேலையில் கொஞ்சம் கூட தப்பு செய்யாமல் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு வழியாக விஜய், குமரன், நிவின் சொல்லிட்டு 3 பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அவங்க வர்ற வரைக்கும் வாசல்லையே காத்துட்டு இருந்த சாரதாவும் விஜய் வந்த உடனேயே நேரடியாக போயிட்டு விஜயோட கையை பிடிச்சி, தம்பி நீங்கள் எனக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா, என் குடும்பமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்குன்னு சொல்ல, உடனே விஜயும் என்னத்தை என்னை போய் அடுத்தவங்க மாதிரி மறுபடியுமே டீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாட்டி, நீங்கள் இவங்க கிட்ட சொல்ல மாட்டீங்களா, நானும் இந்த வீட்டோட பையன் தானே, நீங்கள் தானே சொன்னீங்க இந்த வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையும் இந்த பையன் தானாக எடுத்துப்பான்னு, அதனால தான் நான் இந்த வீட்டுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது என்னால் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும், அதுக்காக ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சேன், அதுவும் நான் ஒன்றும் தனியாக பண்ணலை, இந்த வீட்டோட மற்ற ரெண்டு மகன்களோட சேர்ந்து தான் பண்ணேன்னு சொல்லிட்டு நிவினையும் குமரனையும் கை காட்ட இதை பார்த்துட்டு சாரதாவுக்கு கண்ணே கலங்கிடுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க, நான் எந்த காலத்துலேயோ பண்ண புண்ணியந்தான் நீங்கள் 3 பேரும் எனக்கு மருமகனாக கிடச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு காவேரியுமே ஒரு நிமிஷம் கண்ணே கலங்கிடுறாங்க. ஆனால் அங்கே செம்ம கோபத்தோட வந்த கங்காவும் போது நிறுத்துமா, இந்த ட்ராமாவுக்கெல்லாம் இப்போ நேரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட நேரடியாக போயிட்டு முதல்ல உங்கள் ஃபோனை கொடுங்க. என்னாச்சு கங்கா? அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, முதல்ல உங்கள் ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிட்டு குமரனோட ஃபோனை வாங்கிட்டு அது சுவிட்ச் ஆஃப்லேயே இன்னும் இருக்கிறத பார்த்துட்டு ஆத்திரத்தில் அந்த ஃபோனை எடுத்து மாடியிலேருந்து தூக்கி கீழே போட்டுடுறாங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான சாரதாவும், ஏ என்னடி பைத்தியக்கார பத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு இப்போ என்னதான் பிரச்சனை, இப்போ தானே அவங்க அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஏன் உனக்கு கோபப்படாமல் இருக்க முடியாதுன்னு கேட்க, ஆனால் கங்காவும் அம்மா நீ வாயை மூடிட்டு சும்மாரு, இது எனக்கும் என் புருஷனுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனைன்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, யாரோ எதுக்கோ உங்களை எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவீங்களா என்ன, அவர் உங்களை ஒரு ஆளை கடத்துறதுக்காக கூட்டிகிட்டு போயிருக்காங்க, நீங்களும் பல்ல இழிச்சிட்டு போயிருக்கீங்க, நீங்கள் என்ன இந்த விஜய் ஒரு கொலையை பண்ண சொன்னா கூட சிரிச்சுக்கிட்டே போய் பண்ணிட்டு வந்துடுற மாதிரி இப்படி முட்டாளா இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டோட மூத்த மருமக மாதிரி நடந்துக்கோங்கன்னு. ஆனால் அந்த பொறுப்பு துளி கூட இல்லாமல் இப்படி அடுத்தவங்க கூடலாம் போயிட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கீங்களே, இந்த தப்பால் நீங்கள் ஏதாவது கஷ்டப்பட்டு ஜெயிலு கீழுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் என்னோட நிலைமையும் என் குழந்தையோட நிலைமையும் என்ன ஆகுறது, அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஏன் ஜெயிலுக்கே போகலைனாலும் இந்த பசுபதி உங்களை இதுக்கப்புறமா சும்மா விடுவானா? அதை பற்றி கொஞ்சமாவது நினச்சி பார்த்தீங்களா? அவனால் உங்களோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா நாங்கள் என்னதான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு குமரனை அசிங்கப்படுத்தி கோவத்தில் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய்க்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் தன்னை பற்றி கங்கா பேசினது எதையுமே மனசில் வச்சுக்காம அவங்கள கூல் பண்ணுறதுக்காக, இங்கே பாருங்க கங்கா, இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது, ராகவ அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டோம், அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் வீடு உங்ககிட்ட திரும்பி வந்துருச்சுல்ல, இதுக்கப்புறமா எதுக்காக இந்த விஷயத்தை பெருசு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஆனால் கங்காவும் இங்கே பாருங்க விஜய், இதுக்கு மேலே என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, என்ன இருந்தாலும் இந்த வீட்டில் மூத்த மாப்பிள்ளைன்ற மரியாதை என் புருஷனுக்கு தான் இருக்கு.
அந்த மரியாதையை தட்டி பறிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் திட்ட போகிறத இதுக்கப்புறமா நிறுத்துங்க ப்ளீஸ், என்னால் பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் என் புருஷன்கிட்ட நான் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்றத சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. முதல்ல நீங்கள் யார்? இந்த ஒரு வாரத்தில் இந்த குடும்பத்தோடு சேர்ந்து ஒன்றா இருந்துட்டீங்கன்னா நீங்கள் இந்த குடும்பத்தோட ஆளாக ஆயிடுவீங்களா? என்ன இருந்தாலும் நீங்கள் காவேரியை பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான். உங்களோட பண திமிரை ஏற்கனவே காவேரிக்கிட்டையும் எங்ககிட்டயும் நீங்கள் காட்டியிருக்கீங்க. அது எதையும் நான் மறக்க மாட்டேன். ஏதோ என் அம்மா தான் பொத்திக்கிட்டு போயிட்டு பழசு எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்களை மக மகன்னு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் அவ்வளோ சீக்கிரம் எதையும் மறக்க முடியாதுன்னு ரொம்பவே விஜய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச, இதை கேட்டுட்டு விஜய ஒரு நிமிஷம் ச்சே நம்மளை பற்றி இவ்வளோ கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண் கலங்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி செம்ம கோபத்தோட கங்காவை திட்டுறதுக்காக போக, ஆனால் அதுக்கு முன்னாடியே அத்தனை பேருக்குமே ஷாக்கை கொடுக்குற மாதிரி குமரன் பல்லான்னு கங்காவோட கணத்துல ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. ஏன் இதை கங்கா கூட எதிர்பார்க்கல. அவங்க கண் கலங்கி குமரனை பார்க்க உடனே விஜயும் நிவினும், என்ன பிரதர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல நீங்க வாங்க உள்ள போலாம், இந்த பிரச்சனைய அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்ல. ஆனா குமரனும் இது வரைக்கும் கோவப்படாத அளவுக்கு கங்கா மேல கோவத்துல கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வேண்டாம், இதுக்கப்புறம் என்னை சமாதானப்படுத்துற மாதிரி யாரும் ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம், இவளை முன்னாடியே தட்டுற விதத்துல தட்டி வச்சிருக்கணும். அப்படின்னா இவளை அடக்கி வைக்காதது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம். கொஞ்சம் கூட நம்ம எதுக்காக இதை பண்ணோன்றத யோசிக்காம இவ முட்டாள்தனமா பேசிட்டு இப்ப என்னையும் உங்களையும் முட்டாளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் இதெல்லாம் பொறுத்துக்கவே மாட்டேன். என்னதான் இவ்வளோ நேரம் என்ன அவ அசிங்கப்படுத்தி பேசினாலும் அதுக்கு அவளுக்கு உரிமை இருக்கு, அதனால நான் அமைதியா இருந்தேன். இவ யாரு உங்களை கேவலமா பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு கங்கை கிட்ட, இங்க பாருடி, விஜய் இருந்தனால தான் இந்த வீடும் இந்த குடும்பமும் இப்போ வரைக்கும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. முக்கியமா அவருக்கு என்ன தலைவிதியா நம்மளோட குடும்பத்துக்கு வரணும்னு அவர் ராஜா மாதிரி வாழ்ந்தவங்க இப்போ காவேரிக்காகவும் நம்மளோட குடும்பத்துக்காகவும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றத நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க. பார்த்ததுக்கு அப்புறமாவும் உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வருதுன்னா உனக்கு கண்டிப்பா கண்ணும் காதும் கேட்கலந்தான் அர்த்தம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இதுக்கு மேல உன் வாயிலிருந்து விஜயை பத்தி தப்பா ஒரு வார்த்தை வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். முதல்ல நீ பேசின பேச்சுக்காக விஜயோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளுடின்னு சொல்ல. இதை கேட்டுட்டு விஜயும், குமரன் எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க ஒன்றும் தப்பா பேசலல்ல, என்னால தானே நீங்க எல்லாரும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல. உடனே குமரனும், நீங்க வேற எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எல்லா பழியையுமே உங்க மேல தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, பாருடி பாரு, எல்லா பிரச்சனையும் நம்மளாலதான் வந்துச்சுன்னு நமக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நம்மளோட மனசு கஷ்டப்படக்கூடாது, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வரக்கூடாதுன்றதுக்காக அத்தனை பழியையுமே அவங்க மறுபடியுமே அவங்க மேல தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரிய வேண்டாம் இவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு. இவரோட கால் தூசி கூட நீ ஆக மாட்ட. ஒழுங்கு மரியாதையா விஜய் கிட்ட பேசுறதுக்காக மன்னிப்பு கேளு. அப்படி கேட்குற வரைக்கும் நான் உன் முகத்துல கூட முழிக்க மாட்டேன், உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கட கடன் அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போக, இதை பார்த்துட்டு சாரதாவே ஒரு நிமிஷம் குமரனுக்கு இவ்வளோ கோவம் வருமானு ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்காவும் மறுபடியுமே கொஞ்சம் கூட எதை பற்றியுமே புரிஞ்சுக்காம முட்டாள்தனமா சாரதா கிட்ட, பாத்தியாமா இவரால் இப்போ என் புருஷன் கூட என்னை தப்பா நினச்சிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, உடனே பாட்டியும், ஏ பைத்தியக்காரி, அவன் இப்போ தாண்டி கரெக்டாக பேசிட்டு போயிருக்கான், ஒழுங்கு மரியாதையா பேசின பேச்சுக்காக இந்த தம்பிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உள்ள வர்ற வேலையை பாரு. நீ அப்படி மட்டும் பண்ணலை, அந்த தம்பி மட்டும் இல்லை நானும் உன்கிட்ட பேசவே மாட்டேன், உன்கிட்ட இருந்து ஒரு வாய் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்டு அங்கேருந்து போக, உடனே கங்கா சாரதாவை தனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு பார்க்க, ஆனால் சாரதாவும் அதுதான் என்னோட பதிலுன்னு சொல்லிட்டு உள்ள நுழையிறாங்க. கங்காவோ காவேரி கிட்ட, பாத்தியாடி உன் புருஷனால இப்போ நான் எந்த நிலைமையில வந்து நிற்கிறேன்னு சொல்ல, ஆனால் காவேரியும் நீ பண்ண தப்புக்கான தண்டனை கரெக்டாக தான் உனக்கு கிடைச்சிருக்கு, ஒழுங்கா மற்றவங்க சொன்ன மாதிரி என் புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உள்ள வர்ற வேலையை பாரு, இதுக்கு மேலேயும் உன் மேலே பரிதாபப்பட்டு நான் என் புருஷனை யார்கிட்டையும் விட்டுத்தர தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கங்காவை அசிங்கப்படுத்திட்டு உள்ளே கிளம்பி போக, ஏன் நர்மதா கூட கங்காவை ஒரு மாதிரி அசிங்கமாக தான் பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய்க்கும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்போ குமரன் கிட்ட போய் பேசுகிறேன்னு அப்போ கூட கங்காவுக்கு சப்போர்ட்டிவாக தான் பேசுகிறாங்க. ஆனால் கங்காவும் கொஞ்சம் கூட விஜயோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம சைக்கோ தனத்தால் விஜயை கத்த ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல், உன்னால தான் என் குடும்பத்தில் நான் இவ்வளோ பெரிய அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன அவ்வளோ பெரிய ஆளுன்னு அர்த்தமா, நீ எவ்வளோ கேவலமானவன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, உடனே நிவினும், பிரதர் நீங்கள் முதல்ல உள்ளே போங்க, இவங்களுக்கு யமுனாவோட பேய் பிடிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால இவங்க கிட்ட நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க உங்களை பற்றி புரிஞ்சுக்க போகிறதில்ல, நீங்களும் உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, உள்ளே போங்கன்னு சொல்ல விஜயும் மனசு வருத்தத்தோட உள்ளே கிளம்பி போகிறாங்க. உடனே நிவின் கிட்ட கங்காவும், என்ன நீங்களும் என்னை இப்போ அசிங்கப்படுத்த போறீங்களான்னு கேட்க, ஆனால் நிவினும், இல்லை உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு, என்ன உங்களுக்கு காவிரியையும் விஜயையும் பார்க்கும்போது ரொம்பவே வயித்தெரிச்சலாக இருக்குல்ல, ரொம்பவே பொறாமப்படுறீங்கல்ல, அதே பொறாமையும் வயித்தெரிச்சலும் யமுனா கிட்டேயும் இருக்குது, அதனால தான் அவளும் விஜயையும் காவிரியும் வெறுத்துக்கிட்டு இருக்கா. ஆனால் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க ரெண்டு பேரோட அருமை புரிய வரும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக பண்ண தப்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட மனசு திறந்து நீங்கள் அவங்களோட காலில் விழ தான் போகிறீங்க. அந்த காலம் சீக்கிரமாக வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க. அப்படி மட்டும் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் உங்களை வெறுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கங்காவை குத்தி காட்டுற மாதிரி பேசிட்டு கிளம்பி போக, இதை கேட்டுட்டு கங்காவும், எனக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, நான் எல்லாத்தையும் கரெக்டாக தானே பேசினேன், ஏன் யாருமே என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க மறுபடியுமே யமுனா கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்காக அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க.
ஸோ கைஸ், கரெக்டாக நிவின் சொன்ன மாதிரியே யமுனாவோட பேய் தான் இப்போ கங்காவுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க கொஞ்சம் கூட விஜயோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம அவங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பட் இப்போது விஜய் எப்படிப்பட்டவங்க, அவங்க நம்மளோட குடும்பத்துக்காக என்னெல்லாம் பண்ணுவோன்றத காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா விஜயை எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாமல் அவங்க பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த கங்காவும் யமுனாவும் அவங்களையும் புரிஞ்சுக்கிட்டு பண்ண தப்புக்காக நிவின் சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு ஒரு குடும்பமாக கொஞ்சம் நிம்மதியாக சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ இந்த பசுபதி கூட இப்போது விஜய் மேலே கொலை வெறியோட தான் இருக்காங்க. அதனால இப்போது விஜய்க்கு அந்த பக்கமாக ஒரு கண்டம் இருக்குது. ஸோ அந்த கண்டத்துலேருந்து விஜய் எப்படி தான் தப்பிக்க போகிறாங்க? அப்படி இல்லைனா இந்த நேரத்தில் விஜயை கஷ்டப்படுத்துறதுக்காக நம்ம காவேரியை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு பசுபதி காவேரி பக்கம் திரும்ப போகிறாங்களா? அது என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?